வணக்கம் வணக்கம்.
ஏய் இசைக்கே.
அவனை போய் மாத்திரம் உனக்கு எதுக்கு தலையாட்டு?
தேச விடுதலைக்காக தனது சொத்துக்களை எல்லாம் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரம் பிள்ளையுடைய 154வது பிறந்த நாள் இன்று. இன்று அவர் நினைவை போற்றுகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாநகர் முழுக்கும் திருநெல்வேலி மாவட்டம் முழுக்கும் இருக்க தோழர்கள் எல்லோரும் வந்து மலர் மாலை அவருடைய முழு உருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம்.
தேசத்துக்காக தனது சொத்தை இழந்தவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். தேசத்தின் சொத்தை தனதாக்கி கொண்டவர்கள் எல்லாம் நாட்டில் நிறைய இருக்கிறார்கள். தேச நலனை தொடர்ந்து தேச நலனே முக்கியம் என்று வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய வாழ்கின்ற நாளில் பெரும் துயர்களுக்கு ஆளாகி நாட்டு சுதந்திரத்துக்காக, நாட்டு விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். தன் குடும்பம் பெரிதென்று நினைக்கவில்லை, தனது சொத்து பெரிதென்று நினைக்கவில்லை, இந்த நாடு, நாட்டு மக்கள் பெரிதென்று நினைத்து வாழ்ந்து இந்த தேச விடுதலை, அந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர் வ.உ.சி அவர்கள். அவருடைய நாளில், அவருடைய பிறந்த நாளில் நாம் எல்லாம் அவரை இன்று நினைவு கூறுகிறோம். அந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகளுடைய தியாகம் போற்றப்பட வேண்டும். வருங்கால சந்ததிக்கு அந்த தியாகங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அந்த தியாகிகளின் தியாகங்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது இந்த மணிமண்டபத்தை கட்டி இந்த தேச விடுதலை போராட்ட வீரருடைய தியாகத்தை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். ஆனால் அந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய இந்த மணிமண்டபத்தில் முன்னாள் முதல்வர் போகிறார் என்று நாங்கள் கூறுகிறோம். இவர்கள் வ.உ.சி அவர்கள் தேர்தலுக்காக, தேசத்துக்காக தியாகம் பண்ணவர்கள், தேசத்தின் சொத்தாக்கி கொண்டவர் அல்ல. ஆனால் இந்த இடத்துல வந்து மணிமண்டபத்தில் வந்து வ.உ.சி படம், வ.உ.சி எல்லாம் படம் என்றால் எங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே வந்து இந்த மதத்தை உருவாக்கி இந்த மக்களுக்காக அதை எடுத்து சொன்னவர்கள். அவர்கள் படமும் கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டும். அது அல்லாது கருணாநிதி படமோ அல்லது ஸ்டாலின் படமோ மாட்டப்பட்டால் கண்டிப்பாக புரட்சித் தலைவி அம்மா படம் மாட்டப்பட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள் என்று சொல்லி இந்த நாளில் வந்து வ.உ.சி அவர்களுடைய நினைவை போற்றுவோம் என்று சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் படிக்கலை, நான் இப்போ நேரம் வண்டியில் வந்துட்டேன். அப்படி எனக்குங்கிறது ஒரு சீனியருடைய கருத்து, அது தலைமை அங்கீகரித்து அவங்க முடிவு எடுப்பாங்க.
பொதுச்செயலாளர் முடிவு.
அவங்க பொதுச் செயலாளர் கண்டிப்பாக அதை பரிசீலிப்பார்.
சொல்லியும் பொதுச் செயலாளர்கிட்ட இதை சொல்லியும்.
அதாவது இது ஜனநாயக கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொண்டன் பொதுச் செயலாளர் ஆயிருக்காரு. அதனால் வந்து எல்லாரையும் கலந்து தான் பொதுச் செயலாளர் அவர்கள் முடிவெடுப்பாங்க. எல்லா தொண்டரும் சேர்ந்து தான் மாண்புமிகு அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்கி வச்சிருக்கோம். எல்லோருடைய கருத்தும் கண்டிப்பாக கலந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது செய்தித்தாளுக்கு வராமல் இருக்கலாம், அதுக்கு கலந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.